பின்னே பாய்களை வந்து எண்ணிக்கையில் ஆட்கள் மிக மிக குறைவாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த இடமே நிரம்பி நிறைய பட்டங்கள், அதே மாதிரி தான் முப்பரிமாண பட்டங்கள், அதுலேயே வந்து மேலே போய் இயங்கு நிலைக்கு வரக்கூடிய அந்த பட்டங்கள்லாம் என்ன பட்டத்தின் வடிவம் என்னன்னு சொல்லி எங்கள்கிட்ட அவர் கேள்வி கேட்டவர். அந்த நேரத்தில் எங்களால் பதில் சொல்ல முடியாம போயிடுச்சு. இவர்தான் அந்த பல்வாள் தேவன், அவற்றை அந்த ஆயுதம் வல்வெட்டில இருந்து கொண்டே பட்டம் கட்டுவது எப்படி ஒரு புத்தகம் அது சம்பந்தமாக கடந்த முறை முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டவருடைய அந்த பட்டம். ஊர்க்காரெல்லாம் முப்பரிமாண பட்டம் ஏதோ ஆக்கள் வந்து நிற்கிறோம். அந்த வண்ணாத்து பூச்சி பட்டத்தை தாங்களை ஏற்ற போறோம். போனா பரவாயில்ல இருக்கு, சவணம் பண்ண கூடாது மாதிரி வேற அவர்ல போய் தொங்கி அவரை விழுத்துறதுக்கு முயற்சி. ஆனா தளத்தோடைய வானத்துல பறந்து அங்கிருந்து விமானம் பிரிவதை மழை காரணமாக நிறுத்தப்படக்கூடிய பட்ட போட்டிகள் ஆரம்பமாகி பரபரப்பான அந்த கட்டத்தை நோக்கி செல்கிறது. ஏராளமான பட்டங்கள் ஏற்றப்பட வேண்டிய தேவை இருந்தது. முதல் பின்னே பாய்களை வந்து எண்ணிக்கையில் ஆட்கள் மிக மிக குறைவாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த இடமே நிரம்பி நிறைய பட்டங்கள், அதே மாதிரி தான் முப்பரிமாண பட்டங்கள், அதிலே வந்து மேலே போய் இயங்கு நிலைக்கு வரக்கூடிய அந்த பட்டங்கள்லாம் இனித்தான் ஏற்றப்பட போகுது. இந்த காணொலியில இந்த இறுதி காட்சிகள் மிக முக்கியமான இந்த பட்டங்கள் வரக்கூடிய காட்சிகள் எல்லாவற்றையும் வந்து நான் காட்சிப்படுத்துறேன். ஏறக்குறைய ஒரு மணி நேரமாக தடைபட்டிருக்கக்கூடிய இந்த பட்ட போட்டிகள் இப்போது மீள ஆரம்பிக்கிறது. மழை இருந்தாலும் கூட பட்டம் ஏற்றுவதற்கு சாதகமான சூழல் காணப்படுகிறது. இதனால வந்து பட்டத்தை ஏற்றக்கூடியவர்கள் அதுக்கு தயார் தெரிவித்திருக்கிறார்கள். அதோட வந்து நிறைய பட்டம் ஏற்றணும். அதனால வந்து நேரத்தை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை உடனடியாக இப்போது எடுக்கப்படுகிறது. இந்த மலைக்குள்ளே இவ்வளவு பேர் பட்டம் ஏற்றி கொண்டிருக்கிறோம். போட்டியை வந்து தொடர்ந்து நடத்துறதுக்காக காத்திருக்குது. ஆனால் வந்து மழைதான் சீரட்ட காலநிலை ஒன்று இந்த போட்டியில வந்து பெரிய இடையூறாக இருந்தாலும் வந்து போட்டியில பங்கு பெற்றக்கூடியவர்கள் எல்லோருமே வந்து சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். அதை விட வந்து இந்த போட்டியில் ஒரு விஷயம், இந்த பட்டத்தினுடைய உருவங்கள் கொண்டு போனால் திருப்பி வந்து ஏற்ற முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இந்த கொட்டு மலைக்கு மத்தியிலும் இவ்வளவு பெரும் குடியோட இந்த போட்டிகளை பார்வையிடுவதற்கு இந்த இடத்துல காத்திருக்கணும். முதல் இருந்த சனமளவு இந்த முறை எல்லாட்டையும் வந்து இந்த மைதானம் பூராகவே நிறைந்திருக்கும். ஆனால் வந்து இந்த சீரட்ட காலநிலை அதில் தாக்கம் செலுத்துகிறது. நாங்கள் அப்போதை காட்டியிருப்போம் இந்த ஆர்ட்டிலரி இயந்திரம் ஒன்று கடந்த முறை முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டவருடைய அந்த பட்டம் அதை ஏற்றுவதற்காக கொண்டு வரப்படுது. அதை விட மிக பிரம்மாண்டமான இன்னொரு ரூபம் இருக்குது. இது தொடர்ச்சியா மழை அவ்வளவு பெருசா இல்லாட்டி தூறி கொண்டிருக்குது. எல்லாருமே தங்க தங்க பட்டத்தை வேகமாக கொண்டு வரணும். மக்களுடைய தொகை என்பது இப்போது கொஞ்சம் அதிகரிக்கிறது. முதலெல்லாம் இந்த சாதாரணமாக இருக்கக்கூடிய பட்டங்கள் இந்த சீரற்ற காலநிலை, அதிகமான காத்து, ஈரப்பதன், மழை இப்படியான விஷயங்களால வந்து ஏறுறதுக்கு ஒரு சிக்கலான நிலைமை தான் நீங்க பாக்குறோம். ஆனா நிறைய ஆட்கள், விருந்தினர்கள் ரெண்டு பெரிய கூட்டமே இங்க இருக்குது. ஆனா பட்டம் தான் ஏற முடியாத நிலையில இருக்குது.
இவர்தான் கடந்த முறை முதலாம் இடத்தை பெற்று தங்க நாணயத்தை தனக்குரியதாகி கொண்டவர். முன்னாள் முதல்வர் காலில் வந்து அவர் சொல்லியிருப்பார் இந்த பட்டத்தை பற்றி. இறக்கையெல்லாம் விரித்தபடி இந்த மிகப்பெரிய உருவம் வானில் பறக்குது.
பல காற்றாடிகள் கரவசத்தில் ஆட்டுகின்றனர். உங்கள் ஆதரவு கரங்களை உமது வல்லுநர்களுக்கு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் கரகோஷமே அவர்களை உற்சாகப்படுத்தும்.
பாத்தீங்களா, சொன்னா குண்டு விழுவன்னு சொல்லி அது வந்து இந்த பக்கம் விழுந்துச்சு. வித்தியாசமா பட்டஞ்சீரன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு வித்தியாசமான என்ன விளக்காத பட்டம் வந்து நோயாளி ஒருவர் இருப்பது போலதான். காந்தம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். வடமுனைவு தென்முனைவு எல்லாத்தையும் காட்டும். அது போன்ற ஒரு விஷயம். மேலே பாருங்க, என் அதே மாதிரி எஸ், நார்த் சவுத், இந்த ரெண்டு முனைகளையும் காட்டுகிறது. பாகுபலி அந்த பட்டம் கொண்டு வரப்படுகிறது. அப்போ வந்து இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி என்னுடைய முதலாவது காணொளி அதை பார்த்துருந்தாங்க தெரிஞ்சிருக்கும். பெரிய எதிர்பார்ப்போடு நீங்கள் காத்திருந்திருப்பீங்க. அந்த பல்வாள் தேவன் அவற்றை அந்த ஆயுதம் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த அசைவுகள் எல்லாத்தையுமே வந்து வானத்தில் செய்து காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு எந்த தூரம் சாத்தியப்படும் என்றதை பார்க்கலாம். அந்த முன்னுக்கு அந்த இது சுத்த வழிகிட்டு இப்பவே திரைப்படத்தில் காட்டியிருக்கிற பிரம்மாண்டங்களை அப்படி நேரடியாக காட்டுறதுக்கு இந்த ஊர்க்காரருக்கு நிகர் இந்த ஊர்க்கார் தான். கட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார்கள்ன்றதை வந்து இந்த கொண்டு போகிற அந்த மெது மெதுவாக கொண்டு போகிற அந்த விஷயத்துல கம்பீரமாக அவர் இருந்து போறார். இது போய் சண்டை பிடிக்குமா? பட்டங்களுடைய வித்தியாசங்கள் அந்த உருவங்களுக்கு வந்து இங்கே இல்லை இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவு தூரம் விசித்திரமா வித்தியாசமா முப்பரிமாண உருவில நிறைய நிறைய பட்டங்கள்.
ஆயுதங்களை தாங்கிய ஒரு களங்களை தாங்கிய களம் ஒன்று இங்கே வானில் மிக நுணுக்கமாக பறக்கின்றது. சில நொடிகளில் இங்கே வானை பறக்கின்றது.
கீழே இருக்கும்போது இந்த உபகரணம் எல்லாம் இருக்கிறது தெரியல. ஆனால் மேலே பறக்கும் போது எவ்வளவு விதமான உபகரணங்கள் இதில் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பாருங்கள், அங்கே பல களங்கள்.
அங்கே மேலும் ஒரு விண்கலம் ஒன்று ஏவப்பட இருக்கின்றது. சிறப்பாக பாரிய விண்கலம் ஒன்று ஏவப்பட இருக்கின்றது. அதே போன்று.
போர் ரதத்துல போற அந்த விஷயம் அவர் அப்போது காலையில் சொல்லக்கூடிய அத்தனையும் நடக்குது.
ஆமா, எப்போது ராணுவ பட்டம் அங்கே பல காற்றாடிகள் காற்றின் தொடர மிக அற்புதமாக வானத்தில் பறக்கின்றது.
மிச்ச மிச்ச விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
அங்கிருந்து ஒரு தொழில்நுட்பம். அங்கே பாருங்கள், பின்னால் ஒரு வட்ட வர்ணனையாக வெளிவருகின்றது. அந்த பட்ட கலைஞர் அவர் பட்டத்தை ஏற்றும் பொழுது அங்கே களங்கள் இயங்குவது மட்டுமல்ல, இன்னொரு நூலில் அங்கே ஒரு களம் இயங்கி வெளிவருகின்றதையும் அவர் எவ்வாறு கட்டப்பட்ட அந்த கடல் கரையின் கரைகளுக்கு மேல் ஓடுகின்றார் என்பதையும் பாருங்கள்.
அந்த குண்டு இரும்புல வச்சு அந்த தாக்குவார் தெரியுமா, அது அப்படியே மின்ன கலண்டு அவற்றை கையில இந்த விழுந்திருக்குது.
உங்கள் கரகோஷம் இல்லையா? பார்வையாளர்கள் பார்ப்பது மட்டும்தான். அந்த பட்ட கலைஞர் எவ்வளவு அபூர்வமாக அந்த கலையை நிர்ணயம் செய்து அந்த தொழில்நுட்பத்தை இன்று வல்லை உதயசூரியன் உல்லாச கலைப்பேரவையில் சர்வதேச பட்ட போட்டி திருவிழாவாக இங்கே பறக்கவிருக்கின்ற கலைஞர்களுக்கு உங்கள் ஆக்கமான கரகோஷத்தை செலுத்துமாறு அன்போடு கேட்கிறோம்.
சில்லுகளும் ஒலி எழுப்பிய வண்ணம் சுழலும். அது மட்டுமன்றி பின்னாலே இருக்கின்ற இரண்டு சில்லுகளிலும் பக்கவாட்டிலே வரும் எதிரிகளை தாக்குவதற்காக சில்லின் நடுவில் இருந்து ஈட்டிகள் மாறி மாறி வந்து செல்லக்கூடிய அமைப்பையும் அங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இதனை விட முன்பகுதியில் உள்ள மூன்று வெட்டும் சக்கரங்கள் எதிரிகளை தாக்குவதற்காக சுழன்று கொண்டிருக்கின்றன. அத்துடன் பல்வாள் தேவரின் கையில் உள்ள கதாயுதத்தின் மேற்பகுதி தாக்குவதற்காக பட்டத்திலிருந்து பிரித்து வானில் பறக்கக்கூடியதாகவும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே கணப்பொழுதில் முன்பகுதியில் இருந்து அம்புகள் எறியப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அது அமைந்திருக்கின்றது. இதே வேளையிலே தொடர்ந்து
இந்த பட்டம் வந்து மேலே ஏறின பிறகு பல மாற்றங்கள் வந்து இதில் நடக்கும்.
இதுவும் வந்து அந்த முதலாம் இடத்தை கடந்த முறை பெற்றுக்கொண்ட அவருடைய பட்டம்.
இலக்கம் 69 உயிர்த்தெழும்
இதுல என்ன பட்டத்தின் வடிவம் என்னன்னு சொல்லி எங்கள்கிட்ட அவர் கேள்வி கேட்டவர். அந்த நேரத்தில் எங்களால் பதில் சொல்ல முடியாம போயிடுச்சு. இப்ப பார்க்கலாம் அது என்ன உருவம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. எந்த பெரிய மழை பெய்தாலும் நம்முடைய ஆட்கள் எல்லாருமே போட்டிகளை ரசிப்பதில் குடையோடு நிறைய பேர் இந்த கொட்டும் மலைக்குள் இருக்கணும்.
என்ற அமைப்பாக ஒரு
காணப்படும் இம்முட்டை வானில் பறந்த பின்பு முட்டையிலிருந்து ஒரு குஞ்சு எவ்வாறு உருவெடுத்து வருகின்றதோ
அதே போன்று ராகனானது தன்னுடைய ஒவ்வொரு பாகங்களையும் ஒன்றின் ஒன்றாக வேறுபட்ட நேர இடைவெளியில் வெளியே எடுத்து ஓர் ராட்சத ராகன் வடிவத்தை பெறும் தன்மை கொண்டது.
கை நடக்குதுடா. வண்டி கிண்டி எல்லாம் நடக்குது.
ஒரு ராகனானது தன் முட்டையிலிருந்து வெளியே வரும் பொழுது 20 அடி உயரத்தில், 9 அடி அகலத்தில், 7 அடி உயரத்தில் காணப்பட்ட உருவம் 50 அடி மொத்தமாக மொத்த நீளமாக 26 அடி, மொத்த அகலமாக 14 அடி உயரமாக உருவெடுத்து சென்றது. இப்பட்டமானது உருவெடுப்பதற்கு பட்டம் வேண்டும் என்கிற ஒரு உறுப்பு மாத்திரமே பயன்படுத்தப்படுகிறது.
ஆமாம், உயிர்த்தெழும் ராகம் இப்பொழுது நமது வான்பரப்பில் பறக்கின்றது. ஒரு முட்டையில் பல பாகங்களாக பிரிந்து நமக்கு அந்த நுட்பங்களை வெளியிடும் அந்த உயிர்த்தெழும் ராகம் பட்டம் இங்கே பரப்பில் ஈடுபடுகின்றது. ஒரு பெரிய ராட்சத ராகனாக உயிர்த்தெழும் காட்சியே இந்த பட்டத்தின் பலிப்பொருளாக இருக்கின்றது. அது காட்சி அல்ல, அந்த தொழில்நுட்பம் அந்த கலைஞனால் பல நுட்பங்களாக இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
மெயின் பட்டம் அடுத்தது இதெல்லாம்
அதற்கான முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள்.
கொட்டும் மழையும் உயிர்த்தெழும் ராகனையும் கண்ட கடலலையே வாடை காற்றே பொங்குகின்றது போலும் உயிர்த்தெழும் உயிர்கள் வாழும் என்ற தேசத்தில் உயிர்த்தெழும் ராகன் இங்கே பல உருவமாய் உயிர்த்தெழும் காணப்பட போகின்றது.
அந்த செட்டு எல்லாம் வச்சு தா மாறினார். இதுதான் இதுதான் எப்படி இருக்கு.
உயிருக்கு ஒப்பானதாய் ஒரு முட்டை வடிவில் எழுப்பியது. இங்கே ராகன் பல அடி நீளமாக இங்கே விரித்து பிறக்கின்ற காட்சி உயிர்த்தெழும் ராகன் 69வது இலக்கம்.
கடந்த முறையும் இவருக்கு தான் முதலாவது பரிசு கிடைத்திருந்தது. அவருடைய பட்டம் பட்டம் கட்டுறது மாத்திரமல்ல, அந்த பட்டத்தை வெற்றி பெற வைக்கிறதுக்கு ஏற்றுறதுக்கான அந்த முயற்சிகள்ன்றது.
இத்தகைய காட்சிகளை நாம் கிராபிக்ஸ் முறையிலே அறிவியல் ஊடகங்களின் ஊடாக பார்ப்பது வழக்கம். ஆனால் இன்று நேரே எமது கலைஞர்களின் அற்புதமான வெளிப்பாட்டை நேரடியாக காணக்கூடிய ஒரு காட்சியை மீண்டும் ஒரு தடவை கரகோஷம் செய்து அவர்களை ஊக்குவித்துக் கொள்வோம்.
அந்த இப்ப கால் வந்துடுது.
சிறப்பான முறையிலே உயிர்த்தெழும் டிராகனாக எந்தவித தொழில்நுட்ப சாதனங்களின்றி இயற்கையாக முறையிலே சிறப்பாக அந்த உயிர்த்தெழும் டிராகன் என்ற ஒரு காட்சியை இங்கே வெளிப்படுத்தியமைக்காக அவர்களை பாராட்டுகின்றோம். தொடர்ந்தும் விசித்திரமான பட்டங்கள் விண்ணிலே ஏவப்பட இருக்கின்றன.
ஆமாம், விசித்திரம் வினோதம் உயிர்த்தெழுந்த ராகன் வெள்ளை மண்ணின் புதிய சூரியன் உல்லாச கடற்கரையில் காற்றின் வலுவில் இயக்க சக்தியின் இயக்க நிலையாக ஒரு பொருள் வானில் பறக்கும் என்று சொல்வார்கள். பறந்த பொருள்.
தற்பொழுது இசையுடன் கூடிய கிட்டார் ஒன்றை வானிலே பறக்கவிடுகிறார்.
இன்னும் ஒரு புதிய வகையிலான ஒரு பட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நிறைய காற்றாடிகள்லாம் சேர்ந்து இது விண்ணில் போய் ஏதாவது ஏவுகணைகளை செலுத்தக்கூடிய ஏதாவது செலுத்துமான்றது தெரியல.
அதேவேளை உயிர்த்தெழும் டிராகன் தன்னுடைய பணியை நிறைவு செய்யவில்லை. சிறப்பான முறையிலே உயிர்த்தெழும் டிராகன் தனது பணியை மேலும் மெருகூட்டிய வண்ணம் செய்து கொண்டிருக்கின்றது.
ஏவுகணை போன்ற அமைப்பில் இது செய்யப்பட்டிருக்கிறது. இதுக்கு முதல்ல கிட்டார் ஏத்தினேன், அது வந்து முச்சியோடு அறுத்து கொண்டு அப்படியே மேலே பறந்து போயிட்டுது.
அதுபோன்று தற்பொழுது விண்ணிலே ஏவப்படுகின்ற ஒரு விண்கலம்.
இங்கே விண்வெளி ஆய்வு கூடம் இரண்டாக வளர்கின்றது. அந்த விண்வெளி ஆய்வு கூடத்தின் பரப்புகளை
இந்த வரக்கூடிய பட்டம்ன்றது மிக முக்கியமான ஒரு பட்டம். இந்த கதையை வந்து நீங்கள் முதலாவது காணொலியில் பார்த்துருந்தீங்கன்னா இந்த பட்டத்தை காணையில் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தேடி இருப்பீங்க. இது என்ன செய்யும் என்று சொன்னால், என்ன செய்தன்றதுக்கு பிறகு அப்புறம் நான் சொல்கிறேன். எல்லாம் பார்த்தாக்கள் உங்களுக்கு தெரியும் தானே, பாருங்க.
பறக்குது பார், பறக்குது பார் மட்டா பூச்சி, அங்கே பறக்குது பார், பறக்குது பார் வண்ணாத்தி பூச்சி.
இதெல்லாம் மிக முக்கியமான ரெண்டு விஷயங்கள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.
ஒரு வாரம் வல்லாத்தி பூச்சி வந்து இறங்கிட்டடா வல்லத்துக்கு
என்னென்னு சொல்றது அவ்வளோ சரியில்லை, பாப்போம்.
இதுதான் ஐயா விசித்திர வினோத பட்ட திருவிழா. ஒரு தளத்துல இருந்து விமானம் புறப்படலாம் என்று எதிர்பார்க்கலாம். என்ன விதமான கற்பனைகள், அது பறப்பதற்கான ஓடுபாதை, அதுக்கெல்லாம் விதம் செய்து அந்த விமானங்கள் எல்லாம் குட்டி குட்டி விமானம், நிறைய விமானம் நிற்குது. கணக்கு விமானம் வந்து தரித்திருக்குது இந்த விமான தளத்துல.
பார்வையாளர்களுக்கு அன்பான அறிவித்தல். தயவு செய்து போட்டியாளர்களுக்கான பட்டங்கள் ஏற்றுவதற்கு இடையூறாக அமையாது.
தளத்துல இருந்து விமானம் வானத்துல பறந்தது பார்த்திருப்போம். ஆனா தளத்தோடைய வானத்துல பறந்து அங்கிருந்து விமானம் பிரிவதை இங்கதான்.
தயவு செய்து
மழை பெய்கிற போது மிக குறைந்த கூட்டம் இருந்தது.
பட்டங்களை ஏற்றும் கலைஞர்கள் அவர்களது பட்டத்தின் விவரணங்களையோ அல்லது அவர்களது பிரதிநிதிகளையோ உள்வாங்கிக்கு அண்மையில் அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆனால் திருப்பி இப்போ இவ்வளவு கூட்டம் ஒன்று வந்திருக்கிறது. இதுதான் பட்ட போட்டி பிரம்மாண்டம். அதை காட்டுற இந்த வல்வெட்டித்துறை ஊர் தைத்திருநாள்ல
இன்றைய மழையின் மத்தியில் பெரும் உபாதைக்கு உட்பட்டு தனது இறுதி மூச்சில் பறக்கின்றது அந்த விசித்திர விலங்கு. அந்த கலைஞரின் நுட்பம் இதோ ஆரம்பிக்கிறது. விசித்திர விலங்காக இங்கே பறக்கின்றது பாருங்கள். வெப்பத்தில் பறந்து இன்று மழையின் உபாதைக்குள் விசித்திர விலங்காக பறக்கின்றது அந்த பட்ட கலைஞரின் அந்த பட்டம். எறும்புகள், அந்த நூலில் எறும்புகள் சர்க்கரையை உண்பதற்காக இன்று சர்க்கரை வியாதி என்று எம்மில் இருக்கும் பொழுது எம்மை தேடி எவ்வாறு எறும்பு வருகிறதோ அந்த சர்க்கரையை உண்பதற்காக, அந்த காற்றாடி சர்க்கரையை எறும்புகள் உண்பதற்காக அங்கே மேலே செல்கின்ற அற்புதமான காட்சி.
மேலே பறக்கிறது வந்து சர்க்கரை, அதை சாப்பிட்றதுக்கு வந்து எறும்புகள் வருகுது நூல் வழியே. நம்புவீங்களா சொன்னா? இந்த எப்படி அவன் அசஞ்சு அசஞ்சு மேலே வருகிற வந்து
அந்த கலைஞரின் நுட்பத்தில் அங்கே பாருங்கள், நூலில் அந்த எறும்புகள், 4 எறும்புகள், ஆமாம் சர்க்கரை உண்ண தொடங்கிவிட்டது பாருங்கள்.
சர்க்கரை கிட்ட வந்துட்டு எறும்பு ஏத்தைக்குள்ளதெல்லாம் தெரியல. வா,
எங்கே உங்கள் கரகோஷங்கள்? பார்ப்பதற்கு மட்டுமா? சர்க்கரை வானில் பறக்கும் சர்க்கரை கட்டியை உண்ணும் எறும்புகள்.
ரொக்கெட் தேவை போயிடும்.
முடியும் முடியும் என்ற வல்வெட்டித்துறை பட்ட கலைஞரின் கருப்பொருளாக பறக்கும் சர்க்கரை கட்டியை உண்பதற்கு வரிசை காத்திருக்கிறது.
இந்த ரொக்கெட்டா விமானமா இன்னும் இதுல என்ன விசித்திரம் இருக்குன்னு தெரியல.
IMF எமது பொருளாதார நிலை அறிந்து இன்று எம்மை தூக்கி பிடித்திருக்கும் உலக சர்வதேச நாணய நிதியம்.
IMF
அது மட்டுமல்ல, அந்த நிதியத்திலிருந்து டொலர் பணமும் கீழே விழுமா. இதுதான் அந்த பட்ட வல்லுநரின் கலையம்சம். இலங்கையின் பொருளாதாரத்தை நெருக்கடியை ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் சர்வதேச நாணய நிதியத்தினால் வழங்கப்பட்ட கடன் உதவித்தொகையை இலங்கையின் பொருளாதாரம் ஓரளவு விருத்தி அடைந்து அதனை மையமாக கொண்டு சர்வதேச நாணய நிதியத்திற்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக இப்பட்டம் பறக்க விடப்படுகின்றன.
எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த பட்டம் கொண்டு வந்து தயார் செய்யப்படுறது நீண்ட நேரமாக இந்த தயார்படுத்தல் வேலையாக நடந்து கொண்டிருக்குது.
தயவு செய்து புகைப்பட பிடிப்பாளர்களோ பீப்புள்ஸோ தயவு செய்து வெளியில் செல்லுமாறு எம்மிடம் அனுமதி பெற்றவர்கள் மட்டும் மைதானத்தில் ஹெலிகாப்டர் மூலம் எடுத்து செல்லப்படும் ஆகாய திரையரங்கு.
நினைக்கிறது வெற்றிகரமாக ஏறிச்சுன்னு சொன்னால் சொல்லக்கூடிய அத்தனை விஷயம் நடந்தா மேல பரிசுகளை இந்த பட்டம் பெற்றுக்கொள்ளும்.
இதன் சிறப்பு அம்சங்கள்: ஒரு திரையரங்கு இரு திரையரங்காக மாற்றப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும். ஆம், இன்றைய சினிமா துறையில் படத்துடன் ஆவலுடன் இருப்பவர்களுக்கு உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் இரு திரையரங்காக மாறப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும் காட்சிகளும் சென்ற வேளையில் இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பமாக உச்சியிலிருந்து இரு பக்கமாக மாற்றி ஒரு உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத தொழில்நுட்பமாக ஒரு உச்சியில் இருந்து இரு பட்டமாக மாற்றி ஒரு உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பத்தை மாற்றிய பின் அதனை மீண்டும் பழைய நிலைக்கு வர வைக்கவில்லை. ஆனால் இந்த பட்டத்தில் எவ்வாறு ஏறியதோ அதுபோல் மாற்றி காட்டப்படும். பின் மக்களுக்காக பழையபடி மாற்றி அமைக்கப்படும்.
அங்கே உங்கள் கரகோஷம் சிறப்பாக.
ஆம், ஹெலிகாப்டர் மூலம் திரையரங்கு ஆகாயத்தில் அங்கே பாருங்கள், இரு திரைப்படங்கள் வெளியிடப்படுகின்றன. அதன் பின்னர் இரு பட்டமாக மாற்றி ஒரு முச்சிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. அந்த திரையரங்கு உங்கள் சினிமா திரையரங்கு இப்பொழுது ஹெலிகாப்டர் மூலம் அங்கே பாருங்கள், இரண்டு கருப்பொருட்கள். உங்கள் நடிகர் ஒருவர், எமது தேசத்து ஜனாதிபதியும் அங்கே காணப்படுகிறார். ஆம், அந்த திரையரங்கில் அங்கே ஜனாதிபதி உட்பட அங்கே திரையரங்கில் திரையிடப்படும் காட்சிகள் இங்கே பிரவாகிக்கின்றன. எம்மால் முடியும் வல்வெட்டித்துறை பட்ட கலைஞர்களாம் நீரில் விழுந்து அந்த பட்டத்தை பிடித்திருக்கின்றார் அந்த கலைஞர்.
ரெண்டாக பிரிந்து விழ இடைவெளியில வந்திருக்குது. மேல வந்து தளபதி, கீழே வந்து ஸ்ரீலங்காவினுடைய இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.
அந்த பட்ட கலைஞர் பட்டத்தை ஏற்றும் பொழுது நீரில் விழுந்திருக்கின்றார்.
அவர் சீனாவில் இருந்தாலும் இங்க வல்வெட்டித்துறைக்கு இந்த பட்டத்தின் மூலமா இன்றைக்கு வந்திருக்கிறார்.
ஆம், ஒரு நூலில் மூன்று பட்டங்கள் பறக்கின்றன. பாருங்கள், ஆகாயத்தில் ஹெலிகாப்டர் மூலம் எடுத்துச் செல்லப்படும் ஆகாய திரையரங்கு.
உண்மையிலே இந்த கலை நயம் அல்லது சிறப்பு என்றால் எதான் சொல்லலாம். வேண்டாம், விசித்திரம் என்றதும் இங்கேதான் நிறைய இருக்குது.
ஒரு திரையரங்கு
ஒண்டா போய் பட்டம் ரெண்டா பிரிஞ்சு, அது பிறகு இன்னொண்டா பிரிஞ்சு ஒரு திரைப்படம் அங்கே வெளியாகி இருக்கிறது.
இரு திரையரங்காக மாறி இரு திரைப்படங்கள் அங்கே திரையிடப்பட்டிருக்கின்றன.
அதை விட ஒரு ஜனாதிபதியுடைய புகைப்படம் வெளியாகி இருக்கிறது.
ஒரு சினிமா, ஒரு அரசியல் திரைப்படம்.
இயங்கு நிலை அந்த மேலே எல்லாம் பார்த்தா எல்லாமே சுழண்டு கொண்டிருக்குது.
அங்கே பாருங்கள், அண்ணாந்து திரையிடப்படுகிறது. உங்கள் திரையரங்கு பல்கனி டிக்கெட்டில் இருந்து கீழே தான் பார்ப்பீர்கள். கொல்லை உதயசாமி ஊரியன் உல்லாச கடற்கரையில் இருந்து திரையரங்கு கொல்லையின் காத்தாடியாய் வானத்தில் திரையரங்காய் திரையிடும் திரைப்படமாய் இங்கே திரையிடப்படுகிறது. கொல்லையின் கதாநாயகர்களால் கொல்லையின் வரலாற்று கதைகள் இங்கே திரையிடப்பட இருக்கின்றன.
இவர்கள்தான் இந்த பட்டத்துக்கு சொந்தக்காரர்கள். மிக நீண்ட நேரமாக இந்த பட்டத்தை ஏற்றுவதற்கு காத்திருந்தார்கள்.
தெருமூலம் எடுத்து செல்லப்பட்டு வானில் திரையிடப்பட்டு இந்த பிரமாண்ட மக்கள் கூட்டத்தை மகிழ்ந்திருக்கின்றார் அந்த வல்வெட்டித்துறையின் பட்ட கலைஞர்.
காற்று வந்து சரியான முறையில் அதுக்கு தன்னுடைய பங்களிப்பை செய்யாதனால வந்து காத்திருந்து இப்போதான் அந்த பட்டத்தை ஏற்றியிருக்கிறார்கள்.
ஆம், காற்றிலே அங்கே கருப்பொருளும் வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றது.
வெளிநாட்டவர்களும் எங்களுடைய பண்பாட்டை பார்த்து வியந்திருக்கிறோம். அதே மாதிரி கலையினுடைய இந்த சிறப்பை பார்த்து வியந்து நிறைய பேர் நான் பார்த்துக்கிறேன். இந்த வந்து நிகழ்வுகளை இந்த பட்டம் ஏற்றுறதை பார்க்க வந்திருக்கிறோம்.
ஆமாம், விண்வெளி ஓடம். அது விண்வெளி ஓடமானது தரையிலிருந்து புறப்பட்டு குறித்த உயரத்தை எட்டிய பின் அதன் இரண்டு பூஸ்டர்களும், அதாவது இரண்டு உந்து சக்திகளும் தன் பிரதான ஓடத்திலிருந்து விழுந்து பரசூட்டின் உதவியுடன் கரையை அடையும். அங்கே பறக்கின்றது விண்வெளி ஓடம். அதன் பூஸ்டர் ரெண்டும் பிரதான ஓடத்திலிருந்து பிரிந்து கரையை அடையும். ஆம், அந்த அபூர்வமான காட்சி இங்கே பாருங்கள். அதன் பின் எரிவான் முடிவடையும் நிலையில் செம்மஞ்சள் நிற தாங்கியிலிருந்து பிரதான ஓடமிருந்து பிரிந்து சென்று தன்னை சுயமாக மேலும் கீழும் நகர்த்து வகையில் ஓடிக்கப்பட்டுள்ளது. அங்கே பாருங்கள், எவ்வளவு அழகாக அந்த பூஸ்டர் இரண்டும் பிரதான ஓடத்திலிருந்து பிரிந்து அந்த விஞ்ஞானிகள் செய்யும் செயற்பாட்டை காற்றின் வலுவின் மூலம் எமது விண்வெளி ஓடமாக இங்கே வழங்கி இருக்கின்றார்கள். இங்கே வானத்தில் பறக்கிறது பாருங்கள். ஒவ்வொரு கலைஞரும் நான் ஒவ்வொரு இங்கே வருகின்றது பாருங்கள். ஒரு நூலில் சென்ற பட்டம் இருநூலில் மாறி அங்கே பறக்கின்றது. மின்னை உற்பத்தி செய்கின்றதோ அதற்கு ஈடான செயற்பாட்டை மின் பிறப்பாக்கி தன்னகத்தே காற்றின் மூலம் மின்னை உற்பத்தி செய்யும் காட்சியை இந்த மின் பிறப்பாக்கியின் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கே பாருங்கள், வர்ண குமிழ்கள் இயங்குகின்றன. எமது காற்றின் சக்தியை அங்கே மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. விஞ்ஞானத்தின் வளர்ச்சி மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு மொழியும் மின் பிறப்பாக்கியாக்கப்பட்டுள்ளது. காற்றின் வழியில் இங்கே மின் பிறப்பாக்கி இயங்கி இங்கே மின் குமிழ் ஒளிர விடப்பட்டிருக்கின்றது. எமது வல்லை கலைஞரினால் பட்ட வல்லுநரால் காற்றாடியால் மின் பிறப்பாக்கி வானில் பறக்கும் பொழுது மின்னை எவ்வாறு உற்பத்தி செய்கின்றது என்ற அரும் விஞ்ஞான தத்துவத்தை திறன் நுட்பம் ஆய்வு என்ற நுட்பத்தின் படியில் சென்று எமது கலைஞர்கள் இங்கே உருவாக்கி வல்வெட்டித்துறையின் சர்வதேச வினோத விசித்திர பட்டம் போட்டி திருவிழாவில் பல நுணுக்கங்கள் பல பல நிறங்கள்
இவர்தான் இந்த முறை இந்த பட்டத்தை சேரக்கூடியவர். கடந்த முறை இவருக்கு தங்கப்பதக்கம் கிடைத்திருந்தது.
புறப்பாக்கியில் எவ்வாறு மின் உற்பத்தி செய்யப்படுகிறதோ அதே போன்று காற்றின் வலுவில் மின் உற்பத்தி செய்யப்பட்டு அங்கே மின்குமிழ் ஒளிர பட்டுக் கொண்டிருக்கிறது.
அவர் 3 பட்டத்தை ஏற்றிருந்தவர். அதுல இதுதான் அந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்கிற அந்த பட்டம். மின்குமிழ் அதுல எரியுது.
அந்த காற்றாடி பறக்கும் பொழுது அந்த காற்றாடியின் இயக்கு சக்தியில் அந்த மின்புறப்பாட்டு இயங்குகின்றது என்பதுதான் அந்த தொழிற்பொருள். இங்கே ஆக்கம், திறன், நுட்பம் என்னும் விஞ்ஞான கருத்தியல்களும் இங்கே வெளிக்கொண்டுவரப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு கலைஞனும் ஒவ்வொரு நுட்பத்திலும் ஒவ்வொரு திறனிலும் சிந்தித்து நமது பட்டக்கலையை மட்டுமல்ல ஒவ்வொரு விஞ்ஞானியாகவும் இங்கு வீற்றிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. தமது விஞ்ஞான திறனை இங்கே கைவண்ணமாக நமது பார்வையாளருக்கும் உலகத்துக்கும் நமது ஆய்வுடங்களிலும் விஞ்ஞான கூடங்களிலும் தயாரிக்கப்படும் ஒவ்வொரு பொருட்களையும் காற்றின் பலுவில் இயங்க வைக்கும் எமது வல்லட்டுத்துறையின் வினோத விசித்திர கலைஞர்களை உங்கள் கரகோஷத்தின் மூலம் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் பட்டங்கள் பறக்க காத்திருக்கின்றன.
இதுல வந்து ஒரு அமைப்பில் கொண்டு வருகிறோம். நான் நினைக்கிறேன் இது நிறைய விமானங்களாக தனித்தனியாக பிரிஞ்சு பறக்கும் என்று சொல்லி இதை கேள்விப்பட்டு எவ்வளவு சுற்றுலா பயணிகள் ஒரே கூட்டமாக வருகிறோம்.
அந்த விளையாட்டு விமானம்
மழை என்றாலும் வா,
தேவையற்ற விடயங்களில் நேரத்தை வருவோர் பட்டமாகும். இப்போர் கப்பலானது வானில் நிலைநிறுத்தப்படும் ஓர் விமானமாக உருமாற்றம் அடையும். கப்பலாக சென்று விமானமாக உருமாற்றம் அடையும். இவ்விமானம் தாங்கி கப்பலானது போருக்காக ஒத்திகை பார்ப்பதற்கு கடல் மீது நகர்ந்த வண்ணம் இருக்கும் போது அதன் மீது நிலைநிறுத்தப்பட்டுள்ள ஒரு போர் விமானமானது பயிற்சி நடவடிக்கைக்காக வானில் தொடரும் எதிரிகளின் எதிர்பாராத ஏவுகணை தாக்கத்துக்கு உள்ளாகும். அப்போர் விமானமானது இணைக்கப்படாமல் வான்வழியில் போர் விமானங்களை தாங்கிச் செல்வதற்காக பறக்கப்படும் ஓடுதளமாக உருவாக்கப்படும். இக்கப்பல் கலைஞர் பட்ட வல்லுநர் பாருங்கள், அந்த பட்டத்திடலில் எமது கடற்கரை முடிவிட்டாலும் கல்லின் மத்தியில் எவ்வாறு ஓடி அந்த பட்டத்தை பறக்க விடுகிறார்கள் அந்த வல்லுநர்கள்.
வெற்றிகரமாக இந்த பட்டம் வானில் செலுத்தப்பட்டு கொண்டு செல்லப்படுகிறது.
மத்திய நேரத்தில் தொலைக்காட்சி மத்தியில் தனது தொலைக்காட்சியில் ஒரு சிறு பரீட்சார்த்தமான ஆமையும் முயலும் எனும் கதை வடிவத்தை வான்வழியில் காட்ட இருக்கின்றது. இதோ பறக்கின்றது தொலைக்காட்சி பற்றி.
இருக்கிறது. இங்கே பார்ப்போம் எவ்வாறு உருமாறுகிறது என்பதை. அங்கே ஒரு மாறிக்கொண்டிருக்கிறது தெரிகின்றது, பார்ப்போம்.
இந்த பட்டம் வந்து 3 நூல்ல தாங்கப்படுது. 2 செட்டையும் தனித்தனியாக உண்டு. நடுவில் வந்து ஒரு முச்சை போட்டு அதை பிடிபடுது பாருங்க. அந்த அதுலேயே வந்து 3 வேறுபட்ட இடங்கள்ல வந்து அந்த பட்டத்தினுடைய நூலை பிடிச்சு கொண்டிருக்கிறோம்.
மாறுகின்ற வண்ணத்தை பூச்சி உருவங்களை மாற்றிய வண்ணம் மிக நேர்த்தியாக பறந்த வண்ணம் இருக்கின்றது.
இந்த இதுல ஒரு ஆள், அதே மாதிரி இதுல ஒரு ஆள்,
செட்டைகள் விரிக்கும் தன்னுடைய தும்பிக்கைகளை
அதை விட நடுவிலே ஒரு ஆள்.
அந்த காற்றாலையின் மூலம் எங்கள் வீட்டு தொலைக்காட்சி இயங்குவது மின்சாரத்தில். இங்கே நமது நாட்டின் பலன் தொலைக்காட்சி இயங்குகிறது. பறக்கின்ற தொலைக்காட்சி முழுவதும் பறந்த தொலைக்காட்சி திரையிடுகிறது. ஆமையும் முதலும் திரைப்படம் குட்டி கலையாளரும் அங்கே திரையில் ஓடுகிறது. வர்ண திரையாக பல திரையாக அங்கே ஓடுகிறது. பல விமானங்கள் ஒரு நூலில் பறந்து பல போர் தாக்குதல்களை மிகவும் பிரமாண்டமாக நடத்திக் கொண்டிருக்கின்றது.